श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदाकृति. प्रभावपद्धति ஸ்லோகம் 99. மூர்ध्ना ददानां मणिपादुके त्वाम् उत्तंसितं वा पुरुषं भवत्या वदन्ति केचित् वयमामनामः त्वामेव साक्षात् अधिदैवतं नः. பதபதார்த்தம். ஹே மணிபாதுகே, வாராய் கல்லிழைத்த பாதுகையே, கேச்சித்து சில பேர்கள், புருஷம் பெருமாளை, மூர்த்னா தலையினாலே, ததானாம் தூக்கிக் கொண்டிருக்கின்ற, துவாம் வா உன்னையாவது, பவத்யா உன்னாலே, உத்தம்சிதம் தலைக்கு அலங்காரமாக பண்ணப்பட்டிருக்கின்ற, புருஷம் வா பெருமாளையாவது, அதிதைவதம் நம்மால் ஆராதிக்கப்பட்டு பலத்தை கொடுக்கிறதாக, வதந்தி சொல்கிறார்கள். வயம் து நாங்களோவென்றால், சாக்ஷாத்து பெருமாளை கூட சேர்க்காமல், துவாமேவ உன்னையே, நக எங்களுக்கு, அதிதைவதம் ஆராதிக்கப்பட்டு பலத்தை கொடுக்கிறவளாக, ஆமநாமஹா சொல்கிறோம் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது இவ்வளோ நாள் பிரபாவ பத்ததியில் சேவிச்சுட்டு வந்துட்டுருக்கோம் நம்ம. சில இடங்களில் பெருமாளோட இருக்கிறதுனால பாதுகைக்கு பெருமை, சில இடங்களில் பாதுகையோடு இருக்கிறதுனால பெருமாளுக்கு பெருமை, அதாவது பாதுகையோட கிரீடம் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்கார். இப்போது நமக்கு ஒரு சின்ன கன்ஃபியூஷன் வந்துடும். இப்போ நம்ம எப்பவுமே கோவிலுக்கு போனால் பெருமாளை சேவிக்கணுமா பாதுகையை சேவிக்கணுமா? நம்ம யார்கிட்டே நம்ம கேட்க வேண்டிய லிஸ்டெல்லாம் சமர்ப்பிக்கணும், பாதுகை கிட்டேயா பெருமாள் கிட்டேயா அப்படின்னு எல்லாம் நமக்கு ஒரு டவுட் வரும் இல்லையா? அதுக்கு தான் சுவாமி இந்த ஸ்லோகம் நமக்காக சாதிச்சிருக்கார். ஆனால் இந்த இடத்துல சொல்லும்போது எங்களுக்கு நகை எங்களுக்கு அப்படின்னு சுவாமியும் நம்மளோட கோஷ்டியில் சேர்ந்துக்கிறார். நம்ம எல்லாருக்குமே இப்போ யார் பிராதான்யமாக இருக்கா அப்படிங்கிறத பற்றி சொல்கிற ஸ்லோகமாக இது அமைகிறது. அதாவது இப்போ சில பேர் என்ன சொல்கிறாலாம், பெருமாளை சுமக்கிற பாதுகையை தான் ஆராதிக்கணும் அப்படின்றா. சில பேர் என்ன சொல்கிறா, பாதுகையாலே தலைக்கு ஆபரணமாக பண்ணப்பட்ட பெருமாளை தான் ஆராதிக்கணும் அப்படிங்கிறா. இப்போ நம்ம பார்த்தோன்னா ரெண்டுத்துலேயுமே பாதுகை இருக்கா. அதாவது பெருமாளை ஆராதிக்கணும்னு வெறுமை சொல்லலை, பாதுகையாலே தலைக்கு ஆபரணமாக பண்ணப்பட்ட பெருமாளையே அப்படின்ற. ஆக எப்படி இருந்தாலுமே அதில் பாதுகை தான் ஒஸ்திங்கிறது தெரியறது. பாதுகையை ஆராதிக்கணும்னா டைரக்டாக இருக்குது, பாதுகையாலே தலைக்கு ஆபரணமாக பண்ணப்பட்ட பெருமாளை ஆராதிக்கணும்னாலும் அங்கே பாதுகை பிரபாவம் தான் இருக்குது. அதனால் சுவாமி என்ன சொல்கிறார், எங்களுக்கு ஆராத்திய தெய்வமாக நாங்கள் யாரை எடுத்துக்கிறோம்னா பாதுகையே ஒன்றை தான் நாங்கள் ஆராத்திய தெய்வமாக எடுத்துக்கிறோம். நாங்கள் ஆராத்திய தெய்வமாக ஏற்றுக்கிறது பாதுகையே ஒன்றை தான்.
உன் சரணே சரணென்னும் துணிவு பூண்டேன்னு ஏற்கனவே சுவாமி சாய்ச்சா மாதிரி திருவடிகளே, அதாவது பாதுகையோடு சம்பந்தம் இருக்கக்கூடிய இந்த திருவடிகள் தான் நமக்கு பலம் அப்படின்னு சுவாமி இந்த ஸ்லோகத்தில் சாய்க்கிறார். இது ஏற்கனவே நமக்கு ஆழ்வாரும் சாய்ச்சிருக்க. உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன், மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன், அயர்வுறும் அமரர்கள் அதிபதி எவனவன், துயரறு சுடரடி தொழுதெழு என் மனனே அப்படின்னு. இந்த பாசுரத்துக்கு ஒரு சுவாரஸ்யமான ஒரு பதச்சேதம் என்ன அப்படின்னா, இதை ஒரு அழகான விதத்தில் பதம் பிரிக்கிறது எப்படி அப்படின்னா, அயர்வுறும் அமரர்கள் அதிபதி எவன் அவன், அவனோட துயரறு, அந்த பெருமாளோட துயர் அறுக்கணும் அப்படின்னா சுடரடி தொழுதெழு என் மனனே, பெருமாளோட அந்த துயர் போகணுங்கிறதுக்காக பெருமாளோட சுடரடியை தொழுதெழணும் அப்படின்னு ஒரு அர்த்தம் வருது. அதாவது பெருமாளுக்கு என்ன துயர் அப்படின்னா, இத்தனை ஜீவாத்மாவும் என்னை வந்து சேரலையேன்னு பெருமாளுக்கு துயரம். இது வந்து ஒரு அழகான வியாக்கியானமாக அடியனுக்கு பட்டது. இது பெரியவா ஒத்துண்ட வியாக்கியானமாக அடியனுக்கு தெரியாது, ஆனால் இது ரொம்ப அழகான ஒரு வியாக்கியானம். பெருமாளுக்கு இருக்கிற துயரை தீர்க்கணும் அப்படின்னா கூட நம்ம என்ன பண்ணணும், பாதுகையை தான் போய் சேவிக்கணும். சுடரடி அப்படின்னு சொல்லும்போது பாதுகையுடன் சேர்ந்த திருவடி அப்படின்னு ஆறுது. ஆக துயரறு சுடரடி, நம்மளோட துயர் தீரணும்னாலும் பாதுகையை தான் போய் சேரணும். எவன் அவன் துயர் அறு, அவனுடைய துயர் அறுக்கணும்னாலும் நம்ம பாதுகையை தான் போய் சேரணும். ஆக பெருமாளோட துயர் தீரணும்னா, பெருமாளோட துயருங்கிறது நம்ம அவனை போய் சேரலையேங்கிறது தான். அதை நம்ம எப்படி போய் சேர முடியும்? சரணாகதி மார்க்கமாக தான் போய் சேர முடியும். அப்போ சரணாகதிக்கு நமக்கு யார் பிராதானியம்? பாதுகை தான் பிராதானியம். ஆக பெருமாளோட துயர் தீரணும்னாலும் பாதுகே நீயே கதி தான், நம்மளோட துயர் தீரணும்னாலும் பாதுகே நீயே கதி தான். அதனால் பெருமாள் வசத்தியா பாதுகை வசத்தியா அப்படின்னு கேள்வி வந்ததுன்னா, தேவுமற்றது ஏன்னு மதுரகவி ஆழ்வார் சொன்ன மாதிரி எங்களுக்கு பெருமாள் கூட வேண்டாம், பாதுகை தான் பிராதானியம்னு நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சுவாமி இந்த ஸ்லோகத்தில் சாய்க்கிறார். இது சுவாமியோட வியூ. பெருமாளை விட பெருமாளோட பாதுகை தான் ஒஸ்தி அப்படிங்கிறது. அடியேனுக்கு என்ன அப்படின்னா, சுவாமிக்கு வேணும்னா பெருமாளை விட பெருமாளோட பாதுகை, பெருமாளை தாங்குற பாதுகை ஒஸ்தியாக இருக்கலாம். ஆனால் நமக்கெல்லாம் எது ஒஸ்தியாக இருக்கணும் அப்படின்னா, மாமலர் மன்னிய மங்கை மகிழ்ந்துரை மார்பினன் தாள் தூமலர் சூடிய தொல்லருள் மாறன் துணையடிக்கீழ் வாழ்வை உகக்கும் ராமானுசமுனி வன்மை போற்றும் சீர்மையன் எங்கள் தூப்புல் பிள்ளை பாதம் என் சென்னியதே. எங்கள் சுவாமியோட திருவடி தான் எங்களுக்கு பிராபியம் பிராபகம் எல்லாமே எங்களுக்கு. அதனால் சுவாமிக்கு பாதுகை தான் ஆராத்திய தெய்வம், நமக்கு சுவாமி தான் ஆராத்திய தெய்வம்னு சொல்லி இந்த ஸ்லோகத்தை தலை கட்டுகிறேன் அடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.